Hi guys, welcome to Cinetimesbabu family. So நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Krishnagiri யில் இருக்க குந்தாரப்பள்ளி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ சந்தைக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சந்தைக்கறி ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு நிறைய சந்தைக்கறி சாப்பிட்டு பழக்கம் இல்லையா? ஸோ இந்த பக்கம் Krishnagiri சைடில் இருக்க குந்தாரப்பள்ளி சந்தை ரொம்ப ஃபேமஸான சந்தை. ஸோ அந்த சந்தையில் எப்படி இருக்குது சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஸோ சந்தைக்கறி கடை அப்படின்னாவே பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா அந்த இடத்துலையே ஆடை உரித்து, ஸோ அந்த ஆட்டில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக போட்டி, ஈரல், கறி இது எல்லாத்தையுமே வந்து வெட்டி அங்கேயே வந்து தலைக்கறி, ரத்தம், போட்டி, கறி, இட்லி, பூரி, சாதம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே லைவாக அப்படியே வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம போயிட்டு அங்கே வந்து பே பண்ணிவிட்டு அப்படியே சுட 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 தலைக்கறி கறியாக இருக்கட்டும், இல்லை சாப்பாடாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி சுட சுட வேக வச்சு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக போட்டி குழம்புனாலையும் போட்டி குழம்பு வாங்கிக்கலாம், கறி வாங்குறதுனாலையும் கறி குழம்பு வாங்கிக்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட் தான். ஸோ ஒரு ஆட்டுக்கறி ஒரு கப் கறி பார்த்திங்கன்னா நூறுரூவா இருக்கும். தலைக்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா நூற்றி இருபது, நூறு. ஸோ இந்த பட்ஜெட் ரேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சில்லுன்னெலாம் இருக்காது. ஸோ சந்தைக்கறி ஹோட்டல் அப்படின்னாவே ஃபேமஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சூடாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அப்படியே கையெல்லாம் அப்படியே சும்மா சுட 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 இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் பயங்கரமான ஒரு ஃபேமஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்மளால் அதை யூகிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூடாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மெயினாக நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த சந்தைக்கறி ஹோட்டல்லே வந்து பார்த்திங்கன்னா ஆடு வெட்டிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஆடு வந்து அப்படியே தனித்தனியாக தொடக்கறி, எலும்பு, அப்புறம் வந்து நெஞ்சிக்கறி, தலைக்கறி, போட்டி, ரத்தம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடியே வந்து அவங்க வெட்டி அப்படியே சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சைடு சாப்பாடு வெந்துட்டுருக்கும், ஒரு சைடு குழம்பு வெந்துட்டுருக்கும், ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே சேல்ஸும் பயங்கரமாக நடந்துகிட்ருக்கும், ஒரு சைடு வந்து அப்படியே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பா நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீலே, அந்த ஸ்மெல்லு வரும் பார்த்திங்களா, அந்த குழம்பெல்லாம் ஒரு வேகும். அந்த இடத்துல வர ஸ்மெல்லோடு உக்காந்துட்டு நாம் வந்து சாப்பிட்ற ஒரு அனுபவமே வேறு. இது மேக்ஸிமம் வந்து கிராமத்து சந்தைகளில் வந்து இந்த சந்தைக்கறி ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ். அதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அதை டேஸ்ட் பண்ணிட்டும் போகிறாங்க. இதுக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து அங்கே ஆடு வாங்க வரவங்க, மாடு வாங்க வரவங்க, ஐ மீன் அங்கே வந்து ஏதாவது தொழில் செய்ய வரவங்க, ஏதாவது சேல் பண்ண வரவங்க தான் வந்து இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்காகவே சந்தைக்கறி ஹோட்டல் சாப்பிட்றதுக்காகவே நிறைய பேர் ட்ராவல் பண்ணி நிறைய இடத்துக்கு போகிறாங்க நம்மள மாதிரியும். ஸோ நாமளும் அங்கே அதுக்காக தான் போனோம். ஓகே, சந்தைக்கறி ஹோட்டலில் போயிட்டு நாமளும் டேஸ்ட் பண்ணலாம். ஒரு ஒரு சந்தையிலையும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு ஊரில் இட்லியும் கறி குழம்பும் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ஊரில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டி வறுவல், ஈரல் வறுவல், ரத்தம் வறுவல், இது வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு சந்தை ஒரு டிஃப்ரெண்ட். அதே மாதிரி வெள்ளாடு ஒரு இடத்துல வெள்ளாடு செய்வாங்க, ஒரு இடத்துல வந்து செம்மறி ஆடு செய்வாங்க. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் அப்படியெல்லாம் வந்து நிறைய ஃபுட்டு இருக்கும். ஸோ நாம் வாங்குறது இட்லி. ஸோ காலையில் நம்ம காலையிலே வந்ததுனால சரி இட்லி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பயங்கரமாக சுட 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 அப்படியே ஆவி பறக்க எடுத்து கொடுத்தாங்க. அதை கையிலே பிடிக்க முடியல, அதான் ஒரு மேட்ரு அங்கே. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மட்டன் குழம்பு, ஒரு முட்டை. ஸோ இதெல்லாமே சேர்த்து ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம வந்து ஒரு மூணு இட்லி, ஒரு முட்டை, மட்டன் குழம்பு இது வந்து சாப்பிட்டு, ஸோ மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னமும் இதை தவிர்த்து பூரி இருக்குது. அப்படியே அந்த கூடையில் வந்து பார்க்கும்போது சாதம் வடித்து வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது முன்ன காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிறது அந்த கூடையில் தான் வந்து சாதத்தை வடித்து கொட்டுவாங்க. இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா சாதத்தை வடித்து வடித்து கொட்டும்போது அப்படியே அந்த ஆவி பறக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இங்கே பார்த்தோம். அது ரொம்ப நல்லாவும் இருந்தது, பார்க்குறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம், வேறு லெவலில் இருந்தது, ரைட்? ஸோ நீங்களும் வந்து இதுக்கு முன்னே ஏதாவது சந்தைக்கு போயிட்டு இந்த மாதிரி சந்தைக்கறி ஹோட்டல் வந்து போய் நீங்கள் சாப்பிட்டு அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Cinetimes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி வர வீடியோஸ் வந்து உங்கள் சேனலுக்கு வந்து சாரி உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா அகெயின் லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் பாய், அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you so much guys and thank you once again.